பனிரெண்டு திருமுறைகளை எழுதிய இருபத்தி ஏழு புலவர்களிலே பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பாடல்களிலே இருபத்தி ஏழாவது புலவர் தான் சேக்கிழார். பன்னெண்டாவது திருமுறையை திருத்தொண்டர் மா கதையை எழுதியவர் தெய்வ சேக்கிழார். ஏன் அவருக்கு தெய்வ சேக்கிழார்னு பேர் தெரியுமா? இரண்டே இரண்டு புலவர்களுக்குத்தான் தெய்வ என்ற அடைமொழி உண்டு. ரெண்டே பேருக்கு தான். மற்றெல்லாம் புலவர்கள் தான். பெரும்புலவர்னு சொல்லிப்பாங்க, அரும்புலவர்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் தெய்வ புலவர் என்று சொல்பவர் ரெண்டே பேர். ஒருவர் இந்த திருமயிலே தோன்றிய திருவள்ளுவர், இன்னொருவர் தெய்வ சேக்கிழார். ரெண்டே பேர் தான் தெய்வ புலவர். ஏன் தெய்வ புலவர் என்பதுதான் நுட்பம். மற்ற புலவர்கள் அனைவரும் பாடுவது எதற்காக? பரிசில் பெறுவதற்காக, புகழ் பெறுவதற்காக. ஆனால் சாதாரண மனிதனை தெய்வ நிலைக்கு யார் உயர்த்தி பாடுகிறார்களோ அவர்கள்தான் தெய்வ புலவர். அந்த வகையில தெய்வ சேக்கிழார் சராசரி மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்தியதனாலே தெய்வ சேக்கிழார் என்று அவரை அழைக்கின்றோம்.